செய்யார் அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன், அடடா அப்பன் பழனியப்பன். அங்கு அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன், அடடா அப்பன் பழனியப்பன்.
பிரதீக்ஷாவா, விளையாட போகலாம். அக்கா, முருகன் யார், வள்ளி யார்? பிரதீக்ஷா, முருகன்னா சாமி, வள்ளினா அவங்க ஒய்ஃப். அக்கா, முருகன் எப்படி வள்ளியை கல்யாணம் பண்ணாரு?
செய்யார் தன்னே நானே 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 தன்னே நானே தன்னந்தானே நானே நானே
அதுவா பாப்பா, முருகன் வள்ளியை எப்படி கல்யாணம் பண்ணினாருன்னு டான்ஸோட சேர்த்தி கதையாவே சொல்கிறாங்களாம்.
வர்ற புதன்கிழமை அன்னைக்கு நம்ம வெள்ளோட்டம் பரப்பு வேலன் கார்டனில் வள்ளி கும்மி அரங்கேற்றம் நடக்குது.
நானே நானே தன்னே நானே.
அங்கே போனோம்னா எல்லா கதையும் தெரிஞ்சுக்கலாம்.
சிரகிரி வேலவன் கலைக்குழு சார்பாக வெள்ளோட்டம் பரப்பில் 28/5/2025 புதன்கிழமை அன்று வேலன் கார்டன் திறப்பு விழாவில் எங்கள் சகோதரி திருமதி அனுசுயா தரணிபதி தலைமையில் நடைபெறும் வள்ளிக்கும்மி அரங்கேற்றத்திற்கு
அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம்.